நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனடியாக மெசேஜ் வரும் என்றால் Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்க மக்களே, வீடியோபார்த்ததில் மனம் வலித்தது. இது உண்மை பதிவு. என் அலுவலகத்தின் பக்கத்திலேயே ஒரு சிப்ஸு தயாரிக்கின்ற கடை இருக்குது. அங்கே பதினோரு மணிக்கு ஃபார்ம் ஆயிலை பெரிய கடாயில் ஊற்றி முதல்ல ஆனியன் பக்கோடா, பின்னர் அதோ எண்ணெயில் மூணு மணிக்கு சமோசா, அதற்கு அடுத்ததாக உருளைக்கிழங்கு சிப்ஸ்னு போட்டு முடிக்கிறாங்க. எண்ணெயை குறைய குறைய இருக்கின்ற எண்ணெயிலேயே இன்னும் கொஞ்சம் புது எண்ணெயை சேர்க்குறாங்க. ஒரு முறை பொரித்த எண்ணெயை மறுபடியும் சமையலுக்கு பயன்படுத்தினா உடல் ஆரோக்கியம் கெட்டு போகும்னு சொல்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் கடைக்காரங்க கடைப்பிடிக்கிறதே இல்லை. இதோட இந்த எண்ணெயை விட்டுட்டா பரவாயில்லை, அடுத்த நாள் இதை வாங்குறதுக்கு ரோட்டோர கடையில் ஃபாஸ்ட்ஃபுட் கடைக்காரன் வச்சிருக்கிறவன் கேனோட வந்து நிற்கிறான். இந்த சிப்ஸு கடைக்காரன் தான் வாங்கிய விலையில் இந்த யூஸ் பண்ண எண்ணெயை பாதி விலைக்கு அவன்கிட்ட தள்ளி விடுறான். அவன் அதை கொண்டு போய் மறுபடியும் அதோட கொஞ்சம் புது எண்ணெயை சேர்த்து சிக்கன்லேருந்து மீன்லேருந்து எல்லாத்தையும் பொரிக்க ஆரம்பிக்கின்றான். அவன் போடுற பிரேரட்ஸு நூடுல்ஸ்ல இருந்து பாஸ்புட்டு மொத்தத்துக்கும் அந்த எண்ணெயை தான் பயன்படுத்துகிறான். மசாலா தூக்கலாக போட்டு எண்ணெயை கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஊற்றி ஒரு எக் நூடுல்ஸு போடுப்பான்னு ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு இதெல்லாமா தெரிய போகுது? அப்படியே கெட்ட கொழுப்பு தான் உடம்புல உட்காரும். இவனோட போகல, வீட்டில் இருக்கின்ற குழந்தைகளுக்கும் இதை பார்சல் வாங்கிக்கிட்டு போய் கொடுத்து அவங்க உடல் ஆரோக்கியத்தையும் கெடுக்கிறவங்களை நினைச்சு வருத்தப்படுறதா இல்லை பரிதாபப்படுறதான்னு தெரியல. நம்ம நாட்டில் உணவு விஷயத்தில் விழிப்புணர்வு என்பது மக்களுக்கு மிகவும் குறைவாகவே உள்ளது. அரசாங்கமும் இவற்றை எல்லாம் கண்டு கொள்வதே இல்லை. அடுத்த தலைமுறைக்கு இந்த விழிப்புணர்வை அழுத்தமாகவும் வலுக்கட்டாயப்படுத்தி நாம் பிள்ளைகளுக்குத்தான் சொல்லிக் கொடுங்கள். இல்லை என்றால் இதை புரிதல் இல்லாமல் இளம் நோயாளிகள் ஆகிவிடுகிறார்கள். அதனால் குடும்பம், பிள்ளைகள், நாம் அனைவரும் எச்சரிக்கையாக விழிப்புணர்வு இருக்க வேண்டும். மக்களை முடிந்தவரை ரோட்டோர கடைகளில் வாங்கி சாப்பிடும் மக்களுக்கு ஒரு எச்சரிக்கை. இந்த வீடியோ பார்க்கின்ற நீங்களும் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணிக்கிங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கிங்க, அப்படியே நம்ம சேனலையும் Subscribe பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம் மக்களே.